எத்தனையோ கொலை மிரட்டல்கள், அவங்க நிச்சயமாக கொல்ல விரும்புகிறாங்க. மத்திய அரசு என்கிட்ட நீங்கள் குறைஞ்சது 8 ஆயுதம் ஏந்திய போலீஸ் ஆட்களை உங்களுக்கு செக்யூரிட்டியாக வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. எதுக்காக ஒரு இயேசுவை சிலுவையில் அறையறாங்க? எதுக்காக ஒரு கௌதம புத்தருக்கு விஷம் வைக்கிறாங்க? உண்மையோட ஆற்றல் அப்படிப்பட்டது. இதை நல்லா திட்டம் போட்டு செய்கிறாங்க. ஒரு சில அரசியல் சக்திகளும் அவங்க கூட இருக்கிறாங்க. தயவு செஞ்சு 3 நிமிஷங்கள் ஒதுக்குங்களேன், அவ்வளோதான் வேணும்.
நமஸ்காரம் sadhguru. சமீபத்துல உங்களுக்கு எதிரான சில குற்றச்சாட்டுகள் எழுந்துச்சு. இப்படி ஏன் திட்டம் போட்டு தாக்குறாங்க? என்னுடைய குருவுக்கு எதிரான இந்த அவதூறுகளை பார்க்கும்போது நான் ரொம்ப உணர்ச்சி வசப்படுறேன்.
என் குருவுக்கு எதிராக இருந்திருந்தால் நானும் உணர்ச்சி வசப்படுவேன். ஆனால் இது என் குருவுக்கு எதிராக இல்லை. அதனால் துரதிருஷ்டவசமாக நிறுவனம் வளர வளர அதிக மக்கள் இந்த மாதிரி நோக்கத்தோடு இருக்கிறாங்க. இது ரொம்ப எளிமையானது. அதிகபட்ச கனிகளோடு இருக்கிற மரம்தான் அதிகபட்ச கல்லடிபடும். காய்க்காத மரமாக இருந்தால் யார் கல் வீச போகிறாங்க? ஏன்னா கல்லை வீசணுன்னா அதுக்கு கொஞ்சம் முயற்சி வேணும் இல்லையா? யாருமே எதுவும் இல்லாத மரத்து மேலே அடிக்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னா கல்லை வீச மாட்டாங்க. எங்கே நிறைய கனிகள் இருக்குதோ அங்கே எப்போதும் கல்லடி விழுந்துட்டே இருக்கும். அதனால் கடந்த 30 வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் ஏதோ ஒன்று இந்த மாதிரி கவனிக்க தேவையாக இருக்குது. இது இடைவிடாமல் நடக்குது. ஒரு மனிதர் மேலே என்னென்ன மாதிரி குற்றச்சாட்டுகள் சுமத்த முடியுமோ, ஒரு மனிதர் என்னெல்லாம் செய்ய முடியுமோ, என்னெல்லாம் செய்ய முடியாதோ எல்லாமே சொல்கிறாங்க. இது நடந்துகிட்டே இருக்குது. என்னோட ஒரே கவலை என்னென்னா, எனக்கு கவலை இல்லை, குறைக்கிறது நாய்க்கு சந்தோஷம். ஆனால் குறைக்கிற நாயை ஒரு குறிப்பிட்ட விதமாக கையாளலை அப்படின்னா அது கடிச்சிட முடியும். நாம் கடி வாங்க விரும்பலை. இது நாம் செய்கிற செயலை பாதிக்கும். பல விதங்களில் தேவையில்லாமல் மனித வளம், நேரம், முயற்சி எல்லாம் வீணாகும். இந்த கோர்ட்டுக்கு போகிறது, அந்த கோர்ட்டுக்கு போகிறது முடிவில்லாமல் வக்கீல் எல்லார் கூடயும் கலந்துரையாடுறது, இந்த அபத்தம் எல்லாம் நடக்கும். இதுக்கு நிறைய பொருள் வளமும் வேண்டியிருக்கும். வேறு வேலை செய்ய வேண்டிய நிறைய மக்கள் தேவையில்லாமல் இந்த விஷயங்களுக்கு கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. துரதிருஷ்டவசமாக இது எல்லா பக்கமும் நடக்க ஆரம்பிக்குது. ஆனால் இந்தியாவை பற்றி சொல்லணுன்னா நிறைய பேர் இந்த மாதிரி இறங்கிட்டாங்க. அவங்க தொழிலை ஏதோ ஒன்று எப்படி அழிக்கிறது அப்படின்றதா இருக்குது. அவங்களுக்கு இதே தான் வேலை. இது அவங்களுக்கு முழு நேர தொழிலாக இருக்குது. எல்லா விதமான குற்றச்சாட்டுகளும் சுமத்தி இருக்காங்க. நான் கிட்டத்தட்ட 10,000 ஏக்கர் மழைக்காடுகளை எடுத்திருக்கேன். நான் அவ்வளோ நிலம் கொடுத்திருந்தாவாவது சரி குற்றச்சாட்டு சுமத்திக்கட்டும்னு இருப்பேன். எனக்கு குற்றச்சாட்டு பரவாயில்ல, ஆனால் 10,000 ஏக்கர் நிலம் கொடுத்துருக்கணுமே. இல்லை, நமக்கு அவங்க ஒரு இன்ச் நிலம் கூட கொடுக்கல. நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். ஈஷா அறக்கட்டளைக்கு இந்த நாட்டில் எங்கேயும் அரசுக்கிட்ட இருந்து ஒரு அங்குல நிலம் கூட கிடைக்கல. வெளிப்படையாக நான் இப்படி சவால் விடுத்தேன். தயவு செஞ்சு வாங்க, யாராக இருந்தாலும் வாங்க, எல்லா வசதியும் பண்ணி தர்றோம், எங்கள் கூட தங்குங்க, உங்களுக்கு சாப்பாடு தர்றோம், வெளியே போய் பாருங்க, எங்கேயாவது ஒரு இன்ச்சு நிலத்தை நாங்கள் எடுத்திருந்தாலும், ஒரு ஏக்கர் இல்லை, ஒரு அங்குலம் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தாலும், அதுக்கப்புறம் என்ன பார்க்க மாட்டீங்க, நான் போயிடுவேன். என்ன பார்க்க மாட்டீங்க, நான் பேசுகிறத கேட்க மாட்டீங்க, முடிஞ்சு போச்சு. ஆனால் அவங்க வரமாட்டாங்க. ஏன்னா அப்படி இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு அது தெரியும். நான் உங்களுக்கு இன்னும் அபத்தமான விஷயங்களை சொல்கிறேன். இப்படி ஒரு பிரச்சாரம் நடந்துச்சு. நான் மக்களோட கிட்னி எல்லாமே திருடுறேன். நான் சிரிக்காதீங்க, இது சிரிக்கிற விஷயம் இல்லை. நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, 7 மாதம் இங்கே இருக்கிறீங்க, போய் பரிசோதனை செஞ்சு பாருங்கள். இப்போ ஒன்று தான் இருக்குதோ என்னவோ. நான் மக்களை வசியம் செஞ்சு கிட்னியை திருடுறேன். நான் இவ்வளோ கிட்னியை வச்சு நான் என்ன பண்ணுறேன்னா, நான் அதை ஏற்றுமதி செய்கிறேன்னா, ஏன்னா அரேபியாலையும் அமெரிக்காலையும் அது பற்றாக்குறையாக இருக்குதாம், அதனால அங்கே அனுப்புகிறேன்னா. இதை பத்திரிகையில் எல்லாம் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு பத்திரிகையாளர் வந்து என்கிட்ட கேட்குறாரு, இது உண்மையா, நீங்கள் கிட்னி எல்லாமே திருடி அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறீங்களா? நான் சொன்னேன், எனக்கு ஏற்றுமதி செய்கிறதுக்கு விருப்பம்தான், ஆனால் அதை பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றேன், எனக்கே பத்தலை. இப்போது இது எல்லாமே ஜோக் மாதிரி தெரியுது. ஆனால் அப்போது இங்கே நடக்கிற வேலை, கட்டிட வேலை, இது அதுன்னு நம்ம வண்டி பக்கத்து கிராமத்துக்கு வேலையாட்களை கொண்டு வர்றதுக்கு போகும். யாரும் வரமாட்டாங்க. ஒரு சமயத்தில் அப்படி இருந்துச்சு. ஏன்? ஏன்னா அங்கே போனால் அவங்க உங்கள் கிட்னியை திருடிடுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, யாரோ சுமத்துறது ரொம்ப அபத்தமான குற்றச்சாட்டாக இருந்தாலும் நல்லா திட்டம் போட்டு தான் செய்கிறாங்க. சும்மா எதேதோ காத்துவாக்கில் சொல்கிறாங்க, அது ஜோக்குன்னு நினச்சிக்காதீங்க. கிட்னியை திருடுறதுன்னா பெரும்பாலான மக்களுக்கு அவங்க கிட்னி எங்கே இருக்குதுன்னே தெரியாது. ஆமாம், உண்மைதான். எந்த ஒரு சாமானிய மனிதர்கிட்டையும் உங்கள் கிட்னி எங்கே அப்படின்னு கேட்டு பாருங்க, அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறீங்களா? இங்கே எங்கேயோ இருக்குன்னு நினச்சிக்கிறாங்க.
வயிற்று பகுதியில் எங்கேயோ இருக்குன்னு தெரியும், ஆனால் அவங்களுக்கு அது எங்கன்னு தெரியாது. அதனால் கிட்னி திருடப்படுதான். மக்கள் இங்கே வந்து வேலை பார்க்க மாட்டேன்னாங்க. நிறைய வேலை செஞ்சுருக்கோம். அவங்கக்கிட்ட போய் புரிய வச்சு அவங்க நம்பிக்கையை சம்பாரித்து அதுக்கப்புறம் இது உண்மை இல்லைன்னு பார்க்குறாங்க. நான் சொல்கிறது, இதுக்கு எவ்வளோ வேலை செய்யணும்னு தெரியுமா? ஒருவேளை நீங்கள் இப்படி நம்புறீங்கன்னா சாதனை பாதாவுக்கு வந்தால் அவங்க கிட்னியை திருடிடுவாங்க. அதை நீங்கள் நம்புனா எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமாவா இல்லையா? எப்படியும் நீங்கள் பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கணும். இது எப்போதும் நடந்துகிட்டே இருக்குது. இது இன்னைக்கு நேற்று இல்லை, எப்போதும் நடக்குது. எதனால் ஒரு மன்சூரை கல்லால் அடித்து கொன்னாங்க? எதனால் ஒரு இயேசு சிலுவையில் அரைஞ்சாங்க? எதுக்காக ஒரு கௌதம புத்தருக்கு விஷம் வைக்கிறாங்க? எதனால் சாக்ரட்டிஸுக்கு விஷம் கொடுத்தாங்க? எதனாலன்னா உண்மையோட ஆற்றல் அப்படிப்பட்டது. யாரோ ஒருத்தங்க உண்மையுடைய சில அம்சங்களுக்குள்ளே போக ஆரம்பிக்கும் பொழுது வேற ஏதோ ஒன்றில் தங்களை முதலீடு செஞ்சிருக்கிற நிறைய பேர் அது ரொம்பவே பாதிக்குது. அது அவங்களோட வாழ்வாதாரத்தை பாதிக்குது, அவங்க இருக்கிற விதத்தை அது பாதிக்குது. அதனால அவங்க அதை தாக்குவாங்க. பெரும்பாலான சமயம் கடந்த காலத்தில் அவங்க உங்களை கொன்னுடுவாங்க. இப்போவும் அவங்க கொல்ல விரும்புகிறாங்க. அவங்க முயற்சி செய்யாமல் ஒன்றும் இல்லை, அதை குறைவாக வச்சுக்கிறாங்க. எத்தனையோ கொலை மிரட்டல்கள் எல்லா பக்கத்துல இருந்தும் வந்திருக்கு. குறிப்பாக பங்களாதேஷ்ல இருந்து வந்திருக்கு. சரியா? ஓகே. மக்கள் என்கிட்ட வந்து இப்படி சொல்கிறாங்க, மத்திய அரசு கூட என்கிட்ட சொல்கிறாங்க, நான் தேசத்துக்கு முக்கியமான முதல் 600 பேரில் இருக்கிறேன். நீங்கள் கட்டாயமாக குறைஞ்சது 8 ஆயுதம் ஏந்திய காவல் படையினரை உங்களுக்கு பாதுகாப்பாக வச்சுக்கணும். 24 போலீஸ்காரங்களை நம்ம கூட ஆசிரமத்தில் எப்போதும் தங்க வச்சிருக்கணும். நான் எங்கே இருந்தாலும், நான் உட்கார்ந்தாலும் நின்னாலும், நான் இங்கே இருந்தால் இந்த பக்கம் 4 பேர், அந்த பக்கம் 4 பேர் இருப்பாங்க. நான் அந்த மாதிரி வாழ விரும்பலை, எனக்கு பரவாயில்ல. அவ்வளோ மோசமாக அவங்க என்ன கொல்ல விரும்புனா பார்க்கலாம். நாம் அதை பற்றி கவனத்தோடு இருக்கிறோம். ஆனால் நாம் போகிற இடமெல்லாம் நம்ம கூட இப்படி ஒரு பாதுகாப்பு படையை நாம் விரும்பலை, அந்த மாதிரி நாம் வாழ விரும்பலை. ஆனால் அந்த ரிஸ்க்கு இருக்குதா? ஆமாம், ரிஸ்க் இருக்குது. நாம் பல விதங்களில் அதை கவனிச்சுக்க பார்க்குறோம். ஆனால் அந்த ரிஸ்க் இருக்க தான் செய்யுது. நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். மனித குலத்தோட வரலாற்றில் முன்னாடி எப்போதும் இப்படி நடந்ததில்லை. பல மகான்கள் வந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்க உள்ளூரில் தான் ஏதோ ஒரு புரட்சியை உருவாக்குனாங்க. அவங்க பகுதியில் தான் கொஞ்சம் புரட்சியை உருவாக்குனாங்க. அதுக்கே அவங்கள கொன்னுட்டாங்க.
ஏன்னா அந்த காலத்தில் கொல்றது சுலபம். இன்றைக்கி கொல்றது இன்னும் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நிறைய சட்டங்களும் பாதுகாப்பும் இருக்குது. இது அதுன்னு கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாட்டிலையும் ஏதோ ஒரு பாதுகாப்பு படை இருக்குது. அதனால் இன்றைக்கி அவங்க உங்களை பொதுமக்கள் பார்வையில் கொல்ல பார்க்குறாங்க. எல்லா விதமான கட்டுரை பதிவுகள், வீடியோக்கள், பத்திரிகைகள், ஆபத்தங்கள், கோர்ட் கேஸு, இந்த கடந்த 30 வருஷமாக ஒரு கேஸும் ஒரு ஹியரிங்குக்கு கூட வரல. ஏன்னா அதில் அடிப்படையே இல்லை. நான் என்ன வேணால் சொல்லிக்க முடியும். நீங்கள் ஒரு டைனாசரை கொன்னுட்டீங்க அப்படின்னு சொல்ல முடியும். நானும் கோர்ட்டில் ஒரு கேஸ் போடுவேன். அவங்க அந்த கேஸ் எடுத்துக்குவாங்க. எந்த மாதிரி வக்கீலை நீங்கள் பணியமர்த்துறீங்கன்றதை பொறுத்து கேஸ் எடுத்துக்குவாங்க. நீங்கள் அந்த டைனாசரை கொன்னீங்களா இல்லையா? முதல்ல யாரோ ஒருத்தங்களுக்கு டைனாசர்னா என்னன்னு விளக்கம் கொடுக்கணும். ஏன்னா டைனாசர் அப்படின்ற பேரில் அது ஒரு மனிதனாக கூட இருக்க முடியும். நான் என்ன சொல்கிறேன்னா, சட்ட செயல்முறை இப்படித்தான் நடக்குது. முடிவில்லாமல் கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க. அது எங்கேயும் போகாதுன்னு அவங்களுக்கே தெரியும். ஆனால் அந்த சில மாதங்கள் அல்லது ஆண்டுகள் அது தொடரும் பொழுது அது பேரை கெடுக்குது. அதனால் பல மகான்கள் வந்திருக்கிறாங்க. அவங்களோட தாக்கம் உள்ளூரில் மட்டும்தான் அவங்க வாழ்ந்த காலத்தில் இருந்துச்சு. உள்ளூரில் மட்டும்தான். அதுக்கே அவங்கள கொன்னுட்டாங்க. நமக்கு வருஷத்துக்கு 600 கோடி வீடியோ வியூ இருக்கும்போது
No.
நிச்சயமாக அவங்க நம்மளை கொல்லத்தான் விரும்புவாங்க. உங்களுக்கு புரியுதா? அந்த அளவுக்கு பிரபலமாக இருந்தாலே அவங்க கொல்ல விரும்புவாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொல்ல முடியாமல் இருக்கிறதுனால, இல்லை அந்த அளவுக்கு கொல்ற அளவுக்கு அவங்க ரிஸ்க் எடுக்க விரும்பாமல் இருக்கிறதுனால பல விதமாக உங்களை கொல்ற வழிகள் துண்டு துண்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள கொல்ற பல வழிகள் இது. ஆனால் அவங்க எரிச்சலாகிற விதமாக அவங்க அவங்களோட பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்ய செய்ய நாம் இன்னும் இன்னும் வளர்ந்துட்டு தான் இருக்கோம். இந்த வளர்ச்சி அடிப்படையாக வேற ஏதோ ஒன்னோட அடிப்படையில் இருந்து வருது. அதை அவங்களால ஜெயிக்க முடியாது. ஆனால் கூடவே நாம் ரொம்ப கவனமாக எல்லாத்தையும் நடத்துறதுனால தான் இந்த வளர்ச்சி நடந்திருக்குது. ரொம்பவே நிர்வாகம் செய்ய தேவையாக இருக்குது. இதுக்கு எல்லாரும் இப்படியே போகிற மாதிரி தெரியுது, தியானம் பண்ணுற மாதிரி தெரியுது. இல்லை, இங்கே நிறைய பேர் ரொம்ப கூர்மையான மனங்களோடு இருக்கிறாங்க. சட்டம் சார்ந்த விஷயங்கள்லையும் சமூகம் சார்ந்த விஷயங்கள்லையும் இடைவிடாமல் எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கிறாங்க. நானும் எப்பவும் இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். தயவு செஞ்சு இன்னும் நிறைய பேர் இதுக்காக நிற்கணும். எனக்காக இல்லை, எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. எனக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு கவலை இல்லை.
முக்கியமான விஷயம் என்னன்னா, உலகத்துக்கான தீர்வு எது? அந்த தீர்வை மனித நல்வாழ்வை பற்றி அக்கறையே இல்லாத யாரோ ஒருத்தங்க கெடுத்துடக்கூடாது. அவங்க சும்மா பிழைப்பை சம்பாதிக்க விரும்புகிறாங்க. பிழைப்பை சம்பாதிக்க எவ்வளவு அருவருப்பான வழி இது. அவங்களோட முட்டாள் பத்திரிகையில் என்னோட புகைப்படத்தை போட்டாங்கன்னா பத்திரிக்கை விற்கும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் 3-4 மாதத்துக்கு ஒரு தடவை ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, புது குற்றச்சாட்டு. இது தொடர்ந்துட்டே இருக்கும். எந்த அளவுக்குன்னா கடந்த சில மாதங்களில் ஏன்னா என்ன நினச்சாங்கன்னா இதோட ஒரேடியாக முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சாங்க. கடந்த சில மாதங்களாக, கடந்த 4 மாதங்களாக இப்படி நினச்சாங்க. ஏன்னா என்னுடைய உடல்நிலை கீழே போயிருந்துச்சு, இதுதான் நேரம், அவர் இங்கே இல்லை, இதை கொன்னுடணும், ஈஷா அறக்கட்டளையை அழிச்சிடணும்னு நினச்சாங்க. உங்களுக்கு தெரியுமா, குறைஞ்சது 18ல இருந்து 20 ஈஷா ஹோம் ஸ்கூல் குழந்தைகளோட பெற்றோர்களை இப்படி பல்வேறு மக்கள் தொடர்பு கொண்டிருக்கிறாங்க. உங்கள் குழந்தைக்கு என்ன நடந்துச்சுன்னு ஏதோ ஒன்று சொல்லுங்கள். ஏன் எங்கள் குழந்தைங்களுக்கு எதுவும் நடக்கலை, எங்கள் குழந்தைங்களுக்கு என்ன நடந்திருக்குதோ அதை பற்றி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் என்ன சொல்ல பார்க்குறீங்க? இல்லை இல்லை, ஏதோ நடந்திருக்கும். உங்கள் குழந்தைகள்கிட்ட கேள்வி கேளுங்க, அவங்கள கற்பழிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி இங்கே வந்து போயிருக்கிற இளம் பெண்கள்கிட்ட அவங்களோட மின்னஞ்சல் தகவல்களையும் அவங்களுக்கு கிடைச்ச தகவல்களையும் வச்சு குறைஞ்சது இவங்க எல்லாரும் நம்மக்கிட்ட வந்து சொன்னதுனால நமக்கு தெரியும். அவங்க இன்னும் நிறைய பேர்கிட்ட போயிருப்பாங்க. 36 இளம் பெண்கள்கிட்ட இப்படி கேட்டிருக்காங்க, உங்களை கற்பழிச்சிருக்காங்கன்னு. நீங்கள் சொல்லுங்க போதும். sadhguru கூட உங்களுக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னு நீங்கள் சொல்லுங்க போதும். எப்படியும் நீங்கள் வேறு நாட்டில் இருக்கீங்க, நீங்கள் கோர்ட்டுக்கெல்லாம் வர தேவையில்லை, நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை, நீங்கள் சொல்லுங்க போதும், நாங்கள் பார்த்துக்குவோம். இப்படி இதுக்குன்னே வேலை செய்கிறாங்க. திரும்பி வந்து நம்மக்கிட்ட சொல்கிறவங்கள பற்றி மட்டும்தான் வந்து நமக்கு தெரியும். இன்னும் எத்தனை பேரை இந்த மாதிரி அணுகி இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால் இது வேறு விதமான உலகம் நாம் வாழ்கிறது. ஆனால் நாம் சரியாக கையாளலை அப்படின்னா இவங்க உங்களை சாப்பிட்ருவாங்க. அவங்க சுத்தமாக சக்தி இல்லாதவங்க இல்லை. துரதிருஷ்டவசமாக சில அரசியல் சக்திகளும் அவங்க கூட இருக்கிறாங்க. அதனால் நாம் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நாம் உலகத்தில் இவ்வளோ பெரிய காலடித்தடமாக வளர்ந்துருக்கோம். ஆனால் அரசியல் சக்தி இல்லாமல் வளர்ந்துருக்கோம். நமக்கு எந்த அரசியல் சக்தியும் கிடையாது, பெரிய பொருளாதார சக்தியும் இல்லாமல் வந்திருக்கோம். நம்ம தன்னார்வ தொண்டர்கள் கொடுத்துருக்கிறது, நாமளே உற்பத்தி செஞ்சிருக்கிறத வச்சு நாம் எல்லாத்தையும் நடத்துகிறோம். நம்மக்கிட்ட எங்கேயோ உட்காந்துட்டு இருக்கிற 1000 கோடி டாலர் எல்லாம் கிடையாது. நினைச்சதை செய்கிறதுக்கு பணபலம் எல்லாம் கிடையாது. அதுவும் ப்ரொஃபஷனல் உதவி இல்லாமல் பெரும்பாலும் தன்னார்வ தொண்டர்கள் அவங்க நிச்சயம் சிறப்பாக அவங்களால முடிஞ்சதை செஞ்சுருக்கிறாங்க, அது நிச்சயம்.
So, யாரெல்லாம் வந்து இப்படி யோசிச்சுட்டு இருக்கிறீங்களோ, நான் சேவா செஞ்சால் என்னோட சாதனா போயிடுமோ, நான் சாதனை செஞ்சால் என் சேவா போயிடுமோ, இப்படியெல்லாம் யோசிக்கிறவங்க கடந்த 3-4 மாதமாக, கடந்த 3 மாதமாவது நான் அமெரிக்காவில் இருக்கும் பொழுது இங்கே சில பேர் அவங்களுக்கு ராத்திரியாக இருக்கும், எனக்கு பகலாக இருக்கும். ராத்திரி முழுக்க எப்போனாலும் சரி, ராத்திரி என் கூட ஃபோனில் பேசிகிட்டு இருப்பாங்க. இதை பற்றி என்ன செய்கிறது, அதை பற்றி என்ன செய்கிறது. எனக்கு ராத்திரி முழுக்க 2 மணி 3 மணி காலையில் அமெரிக்க நேரப்படி நான் ஃபோனில் அவங்க கூட பேசிகிட்டு இருப்பேன். எந்த அளவுக்கு நிர்வாகம் செஞ்சு நிர்வாகம் செஞ்சு நிர்வாகம் செஞ்சு எல்லாத்தையும் செக்மேட் செஞ்சு அவங்க இப்போ செயல் இழந்து இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு தேவையில்லாத அளவு நிறைய வேலை செய்யணும். அந்த அளவுக்கு வேலையை நேர்மறையான ஏதோ ஒரு வேலையில் நம்ம போட்டோம்னா அவ்வளோ வேலை நடக்கும். அவ்வளோ நேரமும் சக்தியும் இதில் தினசரி அளவில் துரதிருஷ்டவசமாக செலவாகுது. ஆனால் எனக்கு புரியுது, இது பிரபலமாக இருக்கிறதுடைய வலின்னு எனக்கு புரியுது. இன்னும் நிறைய பேர் இதுக்காக எழுந்து நின்று இதை கையாளணும். ஒரு நாளைக்கு 3 நிமிஷம் நாம் செய்கிறது மதிப்பு இல்லாதது அப்படின்னு நீங்கள் ஏதோ ஒன்று நினச்சிங்கன்னா அதை விட்டுடுங்க. மதிப்பானதுன்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ, எது நல்லதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் இந்த உலகத்தில் மேம்படுத்தலை அப்படின்னா நீங்கள் கெட்டதுக்கு ஆதாரமாக இருக்கிறீங்க. அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்க, நீங்கள் எதுவும் செய்யாமல் இருக்கிறீங்கன்னா
Hello?
அவங்க அவங்க வேலையாவது செய்கிறாங்க. அவங்க கொடுமையான வேலையை அது என்னவா இருந்தாலும் அவங்க செய்கிறாங்க. நீங்கள் உங்கள் வேலையை கூட செய்யாமல் இருக்கிறீங்க. அது முட்டாள்தனமானது இல்லையா? நீங்கள் எது நல்லதுன்னு பார்க்குறீங்களோ அதுக்கு தயவு செஞ்சு 3 நிமிஷம் செலவழிங்களேன், அவ்வளோதான் இதுக்கு தேவை. அது செய்ய மாட்டீங்களா? நான் பார்க்குறேன், நாளையில இருந்து இந்த 1000 கூடுதல் ட்வீட் நடக்கணும். அண்ட் நீங்கள் ட்விட்டர் அப்படின்னு எப்படி ஸ்பெல்லிங் போட்டு அடிக்கிறதுன்னு தெரியலன்னா அவங்க இதை எக்ஸ்னு மாற்றிட்டாங்க. ரொம்ப எளிமையான ஸ்பெல்லிங், அதனால் இதை எக்ஸ் பண்ணுங்க. அபவுட் இந்த கேள்வி உங்களை எப்படி கையாளுறது, இவ்வளவுதான். நீங்கள் 100% தெளிவாக இருக்கிறீங்க அப்படின்னா செய்கிறதும் நேர்மறையானது, எல்லாரும் நல்வாழ்வுக்குமானது அப்படின்னு உறுதியாக இருந்தால் யார் என்ன சொன்னாலும் அது ஒரு பொருட்டு இல்லை. நீங்கள் தெளிவாக இல்லைன்னா அப்போ நிச்சயம் மற்றவங்களோட கருத்துக்கள் உங்களை இந்த பக்கம் அந்த பக்கம் இழுக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஆகிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் எல்லாரும் பேசுகிறதையும் கேட்கணும். ஒரு கழுதை பேசினாலும் நீங்கள் கேட்டுக்கணும், ஒரு குழந்தை பேசினாலும் நீங்கள் கேட்டுக்கணும், யார் பேசினாலும் நீங்கள் கேட்டுக்கணும். அப்படின்னா அது உங்களை பாதிக்க அனுமதிக்கணும்னு இல்லை. புரியுதா?
நான் கவனம் இல்லாமல் இருப்பேன், நான் கேட்க மாட்டேன். இவர் ஒரு முட்டாள், இவர் பேசுகிறத கேட்க மாட்டேன். அப்படி இல்லை. எந்த அளவுக்கு அடிமுட்டாள் பேசுகிறாங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கேட்கணும். ஏன்னா ஒரு முட்டாள் திடீர்னு புத்திசாலித்தனமாக ஒரு க்ஷணம் யோசிக்க முடியும். உங்கள் வாழ்க்கை முழுக்க நீங்களாக யோசிச்ச புரியாத ஏதோ ஒன்று அந்த முட்டாள் சொல்லிட முடியும். உண்மைதான். அதனால் கேட்க கற்றுக்கோங்க. அப்படின்னா ஒவ்வொருத்தரோட கருத்து பின்னாடியும் நீங்கள் போகணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு கருத்து இருக்குது, அது விஷயம் இல்லை. அதனால கேளுங்க.
But
ஆனால் நீங்கள் என்ன பகுத்தாய்வு செஞ்சு பார்க்கணுன்னா, உங்களுக்குள்ள உண்மை அப்படின்னு ஏதோ ஒன்று நிலைநாட்டுனா நீங்கள் கற்பனையை உருவாக்குனது இல்லை. நீங்கள் உயிரை பற்றின உண்மைன்னு நீங்கள் கவனித்து பார்த்தது. எளிமையான உண்மை இதுதான் அப்படின்னு நிலைநிறுத்தினா, நான் இங்கே உட்காந்துருந்தா இல்லை யாரோ ஒருத்தங்க என் கூட உட்காந்தா, முதல் விஷயம் அவங்க இனிமையாக இருக்கிறாங்களா கசப்பாக இருக்கிறாங்களான்னு பார்க்கணும். மக்கள் எப்போதும் கசப்பாக ஆகிறதுக்கு பல காரணங்கள் கண்டுபிடிப்பாங்க. நான் எதனால் கசப்பாக இருக்கிறேன்னா, அவங்க எனக்கு என்ன செஞ்சாங்க தெரியுமா, இது நடந்துச்சு அது நடந்துச்சு, அது பொருட்டு இல்லை. அவங்க கசப்பாக இருந்தாங்கன்னா அவங்க சொல்கிறத எடுத்துக்காதீங்க. அவங்க என்ன வேணால் சொல்லலாம், அவங்களுக்கு நல்ல காரணங்கள் இருக்கலாம். அந்த விஷயங்களை எடுத்துக்காதீங்க, அதை விட்டுடுங்க. யாரோ ஒருத்தங்க இனிமையாக இருக்கிறாங்க அப்படின்னா, இனிமையாக இருக்கிறாங்கன்னா ஏதோ ஒன்று குடிச்சதுனால இல்லை, யாரோ ஒருத்தங்க தலை மேலே உட்கார்றதுனால சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு இல்லை, அவங்க அவங்களோட நிலைனாலே இனிமையாக இருக்கிறாங்க. யாரோ ஒருத்தங்க ஆனந்தமாக அமைதியாக இங்கே உட்காந்துருக்குறாங்கன்னா அவங்க சொல்கிறத கேளுங்க, அதுக்கு ரொம்ப மதிப்பு இருக்குது. ஏன்னா இதுதான் நடந்திருக்குது. தவறான உள்ளீடுகள். ஏன்னா நீங்கள் யாராக இருக்கிறீங்களோ அதில் 90% நீங்கள் வெளியிலிருந்து பார்த்து கற்றுக்கிட்டது. நீங்கள் தவறான விஷயங்களை உள்ளே எடுத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை விஷமாக ஆகிடும். நீங்கள் 5, 6, 7 வயசாக இருக்கும்போது எவ்வளோ துடிப்பாக ஆனந்தமாக இருந்தீங்க. 30 வயசு ஆகும்போது நீங்கள் எப்படி ஆயிடுறீங்க? நீங்கள் விஷமாகி இருக்கிறீங்க. நீங்கள் அப்படி நினைக்காம இருக்கலாம், ஆனால் மெது மெதுவாக விஷமாக ஆயிட்டீங்க, அப்படித்தானே? நான் என்ன பார்க்குறேன்னா, கடந்த 24 மாதங்களில் கிட்டத்தட்ட 14, 15 பேர் என் கூட பள்ளிக்கூடத்தில் படித்தவங்க இறந்துட்டாங்க. நான் யோசித்தேன், என்ன ஆகுது என்ன ஆகுது என்ன ஆகுது? ஏன்னா 2023 டிசம்பரில் அவங்க 50 வருஷம் உயர்நிலைப்பள்ளி முடித்து 50 வருஷத்துக்கு அப்புறம் கூடினாங்க. மைசூரில் அவங்க சந்தித்தாங்க.
they called for some kind of a thing in Mysore golf course they were meeting.
எனக்கும் அழைப்பு வந்துச்சு. அப்போது என்னால் போக முடிஞ்சிருக்கிறாது. ஆனால் ஒரு நுழைவு கட்டணம் வச்சுருந்தாங்க. அந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு உணவுக்கு ஏதோ ஒன்று குடிக்கிறதுக்கு அந்த மாதிரி ஏதோ ஒரு கட்டணம் வச்சுருந்தாங்க. அந்த கட்டணம் எனக்காக கட்டுங்க, நான் அவங்க கூட இருக்கிற உணர்வாவது அவங்களுக்கு இருக்கட்டும், நான் எப்படியும் போக முடியாதுன்னு சொன்னேன். நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் சில வாரத்துக்கு அப்புறம் அங்கிருந்த யாரோ ஒருத்தங்க கிட்ட பேசினேன். இவங்களுக்கு என்ன ஆச்சு, அவருக்கு என்ன ஆச்சுன்ட்டு நான் பேசிட்டு இருந்தேன்.
அப்போ நான் என்ன உணர்ந்தேன்னா, கடந்த 24 மாதத்தில் அந்த சமயத்தில் 12 பேர் இறந்துருக்குறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்டேன். 1973ஆம் வருஷம் படித்து முடித்து வந்தவங்களுக்கு ஏதோ சாபக்கேடா என்ன இப்படி இறந்துட்டாங்க அப்படின்னு கேட்டேன். அப்புறமா நான் கொஞ்சம் ஆராய்ச்சி செஞ்சு என்ன கண்டுபிடிச்சேன்னா, உலக மக்கள் தொகையில் 20% மக்கள் தான் 75 வயசு தாண்டுறாங்க. உலக மக்கள் தொகையில் 12% தான் 80 வயசு தாண்டுறாங்க. உலக மக்கள் தொகையில் 6% மக்கள் தான் 84 வயசை தாண்டுறாங்க. இது எதை கணக்கில் எடுத்துன்னா, சில நாடுகளில் பல ஆண்டுகளில் 90, 100 அவ்வளோ வருஷம் வாழ்கிறாங்க. அவங்களையும் சேர்த்தே சராசரியாக இவ்வளோ சதவீதம் தான். இப்போது கடந்த 4-5 மாதமாக 3 பேர் இறந்துட்டாங்க. சும்மா அப்படியே இறந்து விழுறாங்க. என்னோட வயசு தான் இறந்துடுறாங்க. எப்படியும் 3 மாதத்துக்கு அப்புறம் மார்ச் மாதத்தில் நானும் கிட்டத்தட்ட சாகர நிலைமைக்கு போயிட்டு வந்தேன். அது கவனம் இல்லாமல் ரிஸ்க் எடுத்ததுனால எப்படியோ நானும் அந்த நிலைக்கு போனேன். நான் உங்களுக்கு இதை ஏன் சொல்கிறேன்னா, இதுதான் வாழ்க்கையோட இயல்பு. ரொம்ப குறுகிய காலம்தான் நாம் இங்கே இருக்கிறோம். எந்த அளவுக்கு நாம் உயிருக்கு நேர்மறையான விஷயங்களுக்காக இருக்கிறோம், எந்த அளவுக்கு நாம் உயிருக்கு எதிர்மறையான விஷயங்களுக்கு நேரத்தை செலவழிக்கிறோம். மக்கள் நம்ம மேலே அசிங்கத்தை வீசுனா நாம் அதை உரமாக மாற்றிக்குவோமா, இல்லை நாமளும் அசிங்கமாக மாறிடுவோமா, இல்லை நாம் அலர்ஜி உருவாக்கிக்கிட்டு மலைக்குள்ளே ஓடிடுவோமா? இவ்வளோதான் நமக்கு இருக்கிற தேர்வு. நான் உங்களுக்கு இந்த கதையை சொல்லணும். 1994 ஈஷா யோக மையம் ரொம்ப பெரிய மையம். வெறும் 14 ஏக்கர் நிலம்தான். இந்த நிலம் அப்போ இல்லை, அந்த பகுதி வெறும் 14 ஏக்கர். நம்மளுடைய ஆடம்பரமான மையத்தில் ஒரு பெரிய குடியில் இருந்துச்சு. அது கீழே விழுந்துட்டே இருக்கும், அதை தூக்கி நிறுத்திட்டே இருப்போம். இப்போ அந்த குடில் கைவல்ய குடிகிற மாதிரி நிற்குது. ஒரு பெரிய குடிசையாக இருந்துச்சு. அது இப்படி ஆயிடும், ஏன்னா அதெல்லாம் சவுக்கு மரத்தால் கட்டினது. இப்படி வளைஞ்சிடும். எப்போ மழை வந்தாலும் கீழே வந்துடும், மறுபடியும் தூக்கி நிறுத்துவோம். அங்கே தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். பெண்களுக்கு மட்டும் கழிப்பறைகள் இருக்கும், ஆண்கள் காட்டுக்கு தான் போயிட்டு வருவாங்க. இதுதான் யோக மையம். ஆனால் அதுக்குள்ளே கோயம்புத்தூர் நகரத்தில் ஒரே பேச்சாயிடுச்சு. எல்லாரும் யோகா யோகா யோகான்னு பேசிக்கிறாங்க. அதனால் சில புகழ்பெற்ற மக்கள் கிட்டத்தட்ட 100 பேர் சந்திச்சாங்க. கோயம்புத்தூர் நகரத்தில் சந்திச்சு இவங்க பேசின வார்த்தைகள் இதுதான். இந்த யோகா ஒரு நோய் மாதிரி பரவிட்டு இருக்குது, நாம் இதுக்கு ஏதாவது செஞ்சே ஆகணும். அவங்க ஏன் பிரபலமானவங்கன்னா, ஏதோ ஸ்பின்னிங் மில், ஏதோ ஒரு நெசவு மில், ஏதோ இது அதுன்னு நடத்துகிறாங்க. கொஞ்சம் பணம் சம்பாதிச்சிருக்கிறாங்க. இல்லை அவங்க கள்ள நோட்டை வச்சிருக்கிற மெஷின் வச்சுருக்கிறாங்க. நிறைய பேர் அப்படியும் இருந்தாங்க.
இவங்கெல்லாம் சமூகத்தோட பிரசித்தி பெற்ற தூண்கள். அவங்க சந்திச்சாங்க. அவங்க சொன்னாங்க, நாம் 2 ட்ரக் நிறைய மக்களை அனுப்பி இந்த ஈஷா யோக மையத்தை தரைமட்டமாக்கிடணும். ஏன்னா அப்போ அவ்வளோ சுலபம், ஒரு தீக்குச்சி இருந்தால் போதும், அதை பற்ற வச்சா ஈஷா யோக மையம் காணாமல் போயிடும். அப்போ அங்கே ஒரு முதியவர் இருந்தார், ஒரு விவேகமானவர். இப்போ அவர் இல்லை. அவர் சொன்னார், யாரை எதிர்க்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியல, இவர் மேலே கல்லை வீசுனா அதை வச்சு அவர் ஒரு கட்டிடம் எழுப்பிடுவார், இவர் மேலே கல்லை வீசாதீங்கன்னாரு. ஸோ அதனால் ஒவ்வொரு குற்றச்சாட்டையும் அவங்க உருவாக்குற ஒவ்வொரு சர்ச்சையும் நாம் பயன்படுத்தி இன்னும் அதிக தாக்கம் ஏற்படுத்தவங்களாக மாறி இருக்கோம். நம்ம மக்களை உறுதிப்படுத்தி இருக்கோம். ஏன்னா மக்கள் ஒரு பிரச்சனைன்னு வராத வரைக்கும் அவங்க கொஞ்சம் தளர்வாயிடுறாங்க. நீங்களும் அந்த மாதிரி தானா? அதை தான் நீங்கள் மாற்றணும். நீங்கள் துடிப்பாக இருக்கிறதுக்கு ஒரு பிரச்சனை வர தேவையில்லை. நீங்கள் நல்ல காலத்திலே உயிரோட்டமாக இருக்கணும். அப்போ தான் சிறந்த விஷயங்கள் நடக்கும். போர் வந்தால் அப்போ நான் தீவிரத்தோடு இருப்பேன்னா அப்படி இல்லை. போர் பொதுவாக இன்றைக்கி நாடுகளுக்கு நடுவில் நடக்குது, கூட்டங்களுக்கு நடுவில் இல்லை. போர் வந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் நாட்டுக்காக உயிரை விட தயாராக இருக்கிறீங்கன்னா, அப்படி இல்லை. போரே இல்லாதப்போ உங்கள் நாட்டுக்காக நீங்கள் வாழணும் இல்லையா? உங்களுக்கு அவ்வளோ முக்கியம் நான் செய்யணும் தானே.